தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை பெண்மணி மற்றும் அவருக்கு உதவி செய்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த விஜிதா என்ற பெண்மணி கடந்த டிசம்பர் மாதம் விமானம் மூலமாக சென்னை வந்தார். 6 மாத விசாவில் வந்த அவர் புதுச்சேரியில் தங்கி மன அழுத்தம் நோய்க்கான சிகிச்சை பெற்றுள்ளார். இந்நிலையில் விசா காலம் முடிவடைந்ததால் தனுஷ்கோடியிலிருந்து சட்டவிரோதமாக படகில் செல்ல தங்கச்சி மடத்தை சேர்ந்த அருளானந்தம் என்பவரை அணுகியிருக்கிறார். 50,000 ரூபாய் பணம் பெற்ற அவர் விஜிதாவை தனுஷ்கோடியிலிருந்து படகில் அழைத்து செல்லும் போது போலீசாரிடம் சிக்கினார். தற்போது விஜிதா, அருளானந்தம் மற்றும் அவரது 17 வயது மகன் என 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.